ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். வியாழக்கிழமை காலையில சுகமாக இருப்பீர்களாக, மன ரம்யமாக இருப்பீர்களாக, மகிழ்ச்சியாய் இருப்பீர்களாக. நாம் சாத்தானை ஜெயித்தவர்கள் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை ஆரம்பித்து முன்னேறி செல்ல கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. வியாழக்கிழமை மாலையில சகோதரர்களின் ஜெபம் நடைபெறும். தக்க சமயத்தில் வாருங்கள். நாளுக்கு நாள் நம்முடைய எண்ணிக்கை கூடிக்கொண்டே வருமையானால் உங்களுடைய ஆசீர்வாதமும் பெருகும், சபையின் ஆசீர்வாதமும் பெருகும். ஆகையினாலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வாருங்கள், சபையை ஆசீர்வதிக்க வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு 27ஆம் சங்கீதத்தின் ஒரு சில வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். சமீப நாட்களிலே 27ஆம் சங்கீதத்தை குறித்த நல்ல வசனங்களை நாம் கடந்த 2-3 ஞாயிற்றுக்கிழமைக்கு முன்னால் கேட்டோம். 27ஆம் சங்கீதத்தினுடைய வசனம் ஆரம்பிக்கிறது எப்படி என்று கேட்டால், கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் அரணானவர், அல்லாவிட்டால் என் ஜீவனின் பலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? அதாவது கர்த்தர் நம் வெளிச்சமாயிருந்தால், கர்த்தர் நம் ரட்சிப்பாயிருந்தால் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கர்த்தர் என் ஜீவனின் அரணானவர், அல்லாவிட்டால் பலனானவர், யாருக்கும் நான் அஞ்சவும் மாட்டேன். காரணம் என்னன்னு கேட்டால், என் சத்துருக்களும் என் பகைஞருமாகிய பொல்லாதவர்கள் என் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருங்குகையில் நெருங்கினாங்க, பட்சிக்க முடியல, அவர்களே இடறி விழுந்தார்கள். நான் ஒண்ணுமே செய்யலை. காரணம் என்ன தெரியுமா? கர்த்தர் என் வெளிச்சமாக இருக்கிறார், என் ரட்சிப்பாய் இருக்கிறார், கர்த்தர் என் ஜீவனுடைய பலனானவர், அரணானவராக இருக்கிறார். யாருக்கும் பயப்பட மாட்டேன், யாருக்கும் அஞ்ச மாட்டேன். மூணாம் வசனத்துல அது குறித்து இன்னும் கொஞ்சம் கூட ஸ்ட்ராங்கா சொல்றாரு. என்னென்று கேட்டால், எனக்கு விரோதமாய் ஒரு பாளையமே இறங்கினால், Glory to God. இந்த நம்பிக்கை ஒரு விசுவாசிக்கு இருந்தால் அவன் எவ்வளவு சந்தோஷமா இருப்பான் தெரியுமா? எனக்கு விரோதமாய் ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது, என் மேல் யுத்தம் எழும்பினாலும் இதில் நான் நம்பிக்கையா இருப்பேன். எதில் நம்பிக்கையா இருப்பேன்? கர்த்தரின் வெளிச்சமானவர், கர்த்தரின் ரட்சிப்பானவர், கர்த்தரின் ஜீவனின் பலனானவர். ஆகினால் நான் அஞ்ச மாட்டேன், பயப்பட மாட்டேன். சத்துருக்களே என்னை தொடுகிறதுக்கு முன்னதாக போய் இடறி விழுந்து விடுவார்கள். இதெல்லாம் நான் அறிந்திருக்கிறபடினாலே எனக்கு விரோதமாய் ஒரு பெரிய பாளையமே இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது, என் மேல் யுத்தம் எழும்பினாலும் நான் இதிலே நம்பிக்கையாக இருப்பேன். இந்த காலை வேளையில அந்த நம்பிக்கையினால் நாம் நிறைந்திருப்போமா? எப்படிப்பட்ட நம்பிக்கையினால் நிறைந்திருப்போம்? கர்த்தரின் வெளிச்சமானவர், கர்த்தரின் ரட்சிப்பானவர், கர்த்தரின் ஜீவனின் அரணானவர். நான் யாருக்கும் பயப்படவும் மாட்டேன், யாருக்கும் அஞ்சவும் மாட்டேன். ஆகையினாலே எனக்கு விரோதமாய் ஒரு பாளையம் இறங்கினாலும் இதிலே நான் நம்பிக்கையாக இருப்பேன். ஸோ இதிலே நான் நம்பிக்கையாக இருப்பேன். நீங்கள் இதிலே நம்பிக்கையாக இருக்க இந்த காலை வேளையிலே உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் கிருபை தருவாராக. ஆம், நம்மை சுற்றிலும் உள்ளதான சத்துருக்களின் கூட்டம் ஏராளம். அவர்கள் நம்மை சுற்றி நின்றாலும் கூட நாம் எப்படிப்பட்டவர்களாக இருப்போம் என்று கேட்டால், அதன் நடுவில் அக்கினி மதிலாய் நம்மை வழி நடத்துகிற ஒரு ஜீவனுள்ள தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அஞ்ச வேண்டியதில்லை, பயப்பட வேண்டியதில்லை. முன்னோக்கி செல்ல இந்த நாளிலே தேவன் கிருபை தருவாராக. பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவை, ஏற்கனவே எங்களுக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காய் நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் நிலைநிற்க நீர் எங்களுடைய கர்த்தாவே ஜீவனின் அரணானவர், நீர் எங்கள் வெளிச்சமானவர், நீர் எங்கள் ரட்சிப்பானவர். இதை நாங்கள் அறிந்தவர்களாக, இதிலே நாங்கள் நிலைநிற்கிறவர்களாய் காணப்பட எங்களுக்கு இந்த நாளிலே ஒத்தாசைப்படும். உங்களுடைய பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த கேட்ட வசனத்தின் வழி நடக்க, இதை உரிமையாக்கிக் கொள்ள தேவனாய கர்த்தர் இந்த காலை வேளையிலே நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.